நண்பர்களே பாருங்க, கீழ சரக்கு விலை ஏஜே கார்டன் பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு இடம் போட்டிருக்காங்க. இவங்க தான் இப்போ இந்த இடத்தோட ஓனர். ஆனால் இந்த மொத்தம் எத்தனை சென்ட்?
இது 10 சென்ட்டுங்க. 10 சென்ட் கீழச்சரக்கோல ரேஷன் கடை அருகாமையில் இருக்கு. உங்களுக்கு தொட்டு ரேஷன் கடை, மெயின் ரோடு, அடுத்தால வந்து பெட்ரோல் கீழச்சரக்கோல பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல இருந்து இந்த இடம். சுற்றி அப்பார்ட்மெண்ட்டு, சுற்றி வீடு, எல்லா கம்யூனிட்டி ஆளும் இதுல இருக்காங்க.
பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குது.
எல்லா வசதியும் இருக்கு. ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, எல்லாம் மெயினாக இதுல எல்லா கம்யூனிட்டி ஆட்களும் இருக்காங்க. கிறிஸ்டின் இருக்கு, முஸ்லீம் இருக்கு, ஹிந்து இருக்காங்க.
இது தண்ணி எவ்வளோ அடியில் தண்ணி வரும் இதில்?
தண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் பார்த்தா சுத்தி குளம் தானே. இப்போ அடுத்து குளம் உங்களுக்கு 80 அடியில தண்ணி வரும். அதுல நல்லா குடிக்கக்கூடிய தண்ணி, சுத்தமான தண்ணி.
இப்போ இவ்வளோ வசதி இருக்குது, ஸ்கூல் பள்ளிக்கூடம் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்ச ரூபா சென்ட்டுக்கு இருக்குமோ?
சென்ட்டுக்கு ரொம்ப குறவா தான் சொல்றேன், 9 லட்ச ரூபா தான் சொல்றோம். வந்தா நேர்ல வந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
பரவாயில்ல,
அது இப்போ நீங்க இதுல வந்து இடத்த பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை. உங்களுக்கு அந்த பக்கம் தார் ரோடு, இந்த பக்கம் 20 அடி சிமெண்ட் ரோடு. உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை. ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து 43 அடி ஃப்ரண்டேஜ். ஒரு சைடு வந்து 103 அடி நீளம்.
ரொம்ப சூப்பர் நல்ல ஒரு இடம் தான்.
நல்ல சென்டரான இடம் உங்களுக்கு.
வாங்குறவங்க ரொம்ப நாகர்கோவில் டவுன் அப்படி தானே இது?
அப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டி வீடு நாகர்கோவில் டவுனுக்குள்ள பீச் ரோட்ல இருந்து இந்த நாகர்கோவில் இருந்து கரெக்டா 2 கிலோமீட்டர்ல உள்ள இருக்கு.
இது டவுன் தானே, நாகர்கோவில் டவுனா? மாநகராட்சி. இது நாகர்கோவில் மாநகராட்சி
மாநகராட்சி, நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ள இருக்கு.
உள்ளதான் இருக்கு. இது பஞ்சாயத்துலாம் இல்லை,
பஞ்சாயத்து கிடையாது, மாநகராட்சி.
மாநகராட்சியில இப்படி ஒரு இடம் இருக்குன்னா ரொம்ப லாபமாச்சு.
கண்டிப்பா உங்களுக்கு வாங்க ஒரு ஆளுக்கு ரொம்ப லாபம். நீங்க நேரடியாக வாங்க, நம்ம எவ்வளவு பேசி குறைச்சி பேசிக்கலாம்.
மொத்தம் எத்தனை சென்ட் இருக்கு? மொத்தம் 10 சென்ட் அப்படிதானே?
இது 10 சென்ட், 10 சென்ட், 10 சென்ட்.